Hi friends, welcome to Pranav Tex. இப்போது நம்ம நல்ல இன்றைக்கி ஒரு ஆஃபர் சாரீஸ் பார்க்க போகிறோம். நல்ல ஸ்மூத் டெக்ஸ்சர் நல்லா இருக்குது. நல்ல சாஃப்டான சாரீஸு, டபுள் சைட் பார்டர் இருக்குது, ரெட்டப்பட்ட பார்டர். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கலர் காம்பினேஷன் கூட. இது வந்து நம்ம நாள் ஃபுல்லாக கட்டிக்கலாம். அந்த மாதிரி சாஃப்டான சாரீ. ஒரு ஃப்ரைடேஸில் அந்த மாதிரி டைமில் ஆஃபீஸ் கோயர்ஸ் அப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் எல்லாமே ரெப்ளிகா மங்களகிரி சாரீஸ். இது ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், ரொம்ப கூலாக இருக்கும். லைட் வெயிட் சாரீஸ். இது வந்து உங்களுக்கு ஃபுல் டே நீங்கள் கட்டியிருந்தாலும் இது வந்து ரொம்ப நல்ல சாஃப்ட் டெக்ஸ்சராக இருக்குது. அதுக்கு இருக்கிற ப்ளவுஸும் அதே மாதிரி உங்களுக்கு தலைப்பும் அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட் கலர். இது வந்து ஒரு நல்ல அழகான க்ரீன் கலர். க்ரீனில் நேவி இங்க் ப்ளூ பார்டர். இது ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அதில் பார்டர் ப்ளவுஸ் பீஸ்லேயும் வந்துடுது. இந்த சாரீ பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து நேவி ப்ளூ கலரில் ரெட் கலர் பார்டர், நல்ல அழகான ரெட்டு கலர். இது டொமேட்டோ ரெட்டு. அதில் நல்லா அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே உள்ளே வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் அழகான ப்ளவுஸ் வருது. டிஃப்ரெண்ட்டாக உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக அழகான ப்ளவுஸு, ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். இந்த சாரீ பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சேம் அதே டைப்பில் ரெண்டு இருக்குது, ரெண்டு சாரீ இருக்குது. ஒன்று வந்து நல்ல அழகான க்ரீன் வித் ப்ளூ பார்டர். அடுத்தது ஒரு நல்ல அழகான ப்ளூ வித் ரெட் பார்டர். இது எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இது 599 ருபீஸ் தான். இந்த ப்ரைஸ்க்கு இங்கே வெளியில் கிடைக்காது. அடுத்தது ப்ளூ வித் பிங்க் பார்டர், இதுவும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த ப்ளூ. இன்னொன்று வந்து கிரே வித் ஒரு அழகான வயலட் பார்டர், நாகப்பழ கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த சாரீ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி 599 ருபீஸ், சாஃப்டான சாரீஸ். அடுத்தது ஒரு நல்ல அழகான bottle green with violet colour border, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இன்னொன்று Rama blue with pink border. இது எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அதை பற்றி நீங்கள் டவுட்டே பட வேணாம். அடுத்த saree red with black border, அழகான கலர். அதே மாதிரி இன்னொன்று Rama blue with red border. இது வந்து உங்களுக்கு கிட்ட அந்த ஜரிலாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக ஃப்ரைடேஸில் அந்த மாதிரி எந்த ஒரு சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு, மேரேஜுக்கு கூட ஈவன் கட்டிக்கலாம். அவ்வளோ அழகான கலர்ஸ் இது. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு எல்லோ, நல்ல ஒரு எல்லோ அழகான மாம்பழ கலரில் red colour maroon colour border அது. இன்னொன்று வந்து ஒரு கிரே கலர், இது ஒரு டைப் ஆஃப் கிரே கலர், அதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுக்கு ராமா ப்ளூவில் பார்டர் இருக்குது. பார்டர்லாம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட்டு, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் சாரீஸு. அடுத்தது ஒரு Rama blue with again red, உங்களுக்கு பிங்க் பார்டர், இதுவும் நல்லாயிருக்கு. இன்னொன்று வந்து செல்ஃப் பார்டர், அது வந்து கொஞ்சம் போச்சம்பள்ளி டிசைனில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்டர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சாரீக்கு. இது வந்து செல்ஃப் பார்டர், இதில் ப்ளவுஸ் பீஸ் இருக்குது. அடுத்தது பிளாக், இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பிளாக் இது கிடைக்காது, இந்த கலர் வேணும்னா இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. பிளாக்ல சேம் அதே 599 ருபீஸ். இந்த சாரீஸில் எது எடுத்தாலும் ஒன்லி 599 ருபீஸ் தான். இந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்காது.
சாஃப்டான டெக்ஸ்சர், ரொம்ப சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு. அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு டச் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல அழகான மெரூன் கலர். இது வந்து ரொம்ப எப்போவுமே இது வந்து ஒரு ஃபேவரட் கலர் எல்லாருக்குமே. இது யார் கட்டினாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இது வேணும்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு. அடுத்தது அழகான பீகாக் ப்ளூ. பீகாக் ப்ளூவில் இந்த ப்ளூ கலர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இதுவும் இந்த புக் சாரீஸ் எல்லாம் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது எல்லாமே. நீங்கள் வேணும்னா இமீடியட்டாக எங்களுக்கு புக் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி கிடைக்காது. ஏன்னா இது வந்து ஆர்டர்ஸ் கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அழகான violet colour, same saree violet colour ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துலேயுமே வித் ப்ளவுஸ் தான். 599 rupees only. இது வந்து ரஷ்மிகா சில்க் இது பேர். இந்த சாரீஸ் எல்லாமே ரஷ்மிகா சில்க். அதில் வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு டெக்ஸ்சரோட நல்லா இருக்குது. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது மல்மல் சில்க். இது பேர் வந்து மல்மல் சில்க். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல யங்ஸ்டர்ஸு, காலேஜ் கோயர்ஸ், அதே மாதிரி யார் வேணாலும், டீச்சர்ஸ் யார் வேணாலும் அவங்க கட்டிக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் வந்து ரொம்ப அழகாக இருக்கிறது இதோட பல்லு அண்ட் ப்ளவுஸு. ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு, பல்லு பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இது வந்து நீங்கள் இதுவும் ரொம்ப சாஃப்ட் டெக்ஸ்சர் தான் சாரீ. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு bottle green with red border. இதுவும் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சேம் அந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதோட பல்லுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான பீகாக் ப்ளூவில் ரெட் கலர் பார்டர் வருது. பிங்க் கலர் பார்டர் சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கலம்காரி டிசைன், சேம் இதே பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். அடுத்தது ரெட் வித் பிளாக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் இது, அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இந்த சாரியும் சேம் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கட்டினதே உங்களுக்கு ஃபீல் அவ்வளோ நல்லாயிருக்கும் நாள் ஃபுல்லாக. பிளாக் கலரில் ப்ளவுஸ் வருது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் இது தைச்சா, இது தைச்சி போட்டுக்கிட்டா. அதே மாதிரி இதோட ப்ரைஸ் வந்து எல்லாமே 599 தான். நெக்ஸ்ட்டு ஒரு மேங்கோ எல்லோ, அழகான எல்லோ வித் ரெட்டு, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து டிசைன்ஸு, கலம்காரி டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்டர் வந்து உங்களுக்கு ரெட்டில், ரெண்டுமே நல்ல ஃபேவரேட்டாக இருக்கும், நல்லா யாராக இருந்தாலும். அடுத்தது க்ரீன் வித் ரெட் பார்டர். அந்த க்ரீன் வந்து இதில் எப்படி இருக்குன்னா அழகாக நல்லா இது மாதிரி கொடுத்துருக்காங்க, ஜிக்ஸாக் டிசைனு ரொம்ப அழகாக இருக்குது. அதோட ப்ளவுஸ் பாருங்கள், ரெட் கலர் கான்ட்ராஸ்ட்டாக. இது ரொம்ப நீங்கள் கட்டினி எலிகண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து ஒரு பிங்க் வித் அழகான பீகாக் கலர் பார்டர், அது ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ளவுஸும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா அழகான யானை டிசைன், அந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல் டிசைனோட இருக்கும். எல்லா சாரீஸும் பிரிக்க முடியல, அதனால் உங்களுக்கு மேலாக ஒரு சில சாரீஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இது கட்டினா எங்கே வாங்கினீங்கன்னு கேட்குற அளவு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது வந்து ஒரு lemon green with violet border. இதுக்கு மெயினாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ப்ளவுஸோட கான்ட்ராஸ்ட் கலர்னால ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இதோட ப்ரைஸ் 599 தான். இன்றைக்கி ஒன் டேக்கு இந்த ஆஃபர் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். Shipping charge only 50 rupees. தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருந்தாலும் 50 ருபீஸ் தான். அடுத்தது ஒரு mango yellow with red colour border. அதே மாதிரி ரெட்டில் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்துடும். இதுவும் உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு வேணும்னா இந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.